வலி, சோர்வு, சோம்பல், மன அழுத்தம், கோபம் அல்லது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும் எதில் இருந்தும் நிவாரணம் பெறுவது எப்படி என்று இன்று கண்டுபிடிப்போம்.
ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள், உங்கள் நாளை உற்சாகத்துடன், மகிழ்ச்சியுடன், ஆர்வத்துடனும் தொடங்கினால் எப்படி இருக்கும் என்று. வாருங்கள், சிறந்த ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் அடைவதற்கான அறிவியல் முறைகளை கண்டுபிடிப்போம்.
நீங்கள் 20 வயதில் இருந்ததை நினைத்து பாருங்கள். நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் மன அமைதியுடனும் இருந்தீர்கள் என்று.
நீங்கள் இதை கவனிக்க ஆரம்பித்தீர்களா? உங்களுடைய 30 வயதுக்கு மேல் குறைவான உடல் செயல்பாடுகள், சோர்வு மற்றும் உடல் வலி உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தத் தொடங்கியது என்று. வாருங்கள், இதன் காரணங்களை நாம் கண்டுபிடிப்போம்.
உங்களுடைய ஸ்கூல் டெஸ்ட் நினைச்சு பாருங்க. நம்ம சயின்ஸ் சப்ஜெக்ட்ல இத படிச்சிருக்கோம். அதாவது மனித உடல் உயிரணுக்களால் ஆனது, செல்கள் அணுக்களால் ஆனது என்று நினைவிருக்கிறதா?
செல்களில் உள்ள அனைத்து கூறுகளும், குறிப்பாக செல் மெம்பரேன், சைட்டோபிளாசம், DNA போன்றவை அணுகளால் ஆனவை என்பது நாம் அறிந்ததே. செல் அணுக்களை கொண்டுள்ளது. எடுத்துக்காட்டாக,
செல் மெம்பரேன் கொழுப்பாலானது. கொழுப்பு கார்பன், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் அணுக்களாலானது. இது அனைவரும் அறிந்த உண்மையே. அணுக்கருவிற்குள் உள்ள சக்திகளின் சமநிலை சீர்குலைந்தால் அணுக்கள் நிலையற்றதாக மாறும். இது பல வழிகளில் நிகழலாம்.
1. நியூக்ளியஸில் அதிகமான புரோட்டான்கள் அல்லது நியூட்ரான்கள். இரண்டாவது அமைப்பு அல்லது ஆற்றல் மாற்றங்கள். மூன்றாவது எலக்ட்ரான் இடையூறு ஒரு அணுவை நிலையற்றதாக ஆக்குகிறது. நிலையற்ற அணுக்கள் ஃப்ரீ ரேடிக்கல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை மிகவும் ரியாக்டிவ் மற்றும் அது செல்லை சேதப்படுத்துகிறது. நிலையற்ற அணுக்கள் H2O2 செல்லை சேதப்படுத்துகிறது.
இந்த செல் டேமேஜஸ் நடக்கிறதுனால நம்முடைய ஆரோக்கியத்தில் பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகுது. இந்த கட்டத்தில் ஒவ்வொருவரும் தங்கள் மனதில் நினைக்கும் முதல் கேள்வி என்னவென்றால், அவர்களின் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எவ்வாறு வெளியேற்றுவது என்றுதான். ஃப்ரீ ரேடிக்கல்களை அகற்ற ஒரு வழி இருக்கிறது.
ஃப்ரீ ரேடிக்கல்கள் நீர் மற்றும் ஆக்சிஜனாக சிதைக்கப்படலாம். ஆன்டிஆக்சிடென்ட்கள் இந்த செயல்முறைக்கு உதவுகின்றன. ஆன்டிஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களை நீர் மற்றும் ஆக்சிஜனாக சிதைக்கிறது. ஆன்டிஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்களுடன் தொடர்பு கொள்கின்றன மற்றும் நடுநிலையாக்குகின்றன. இதனால் அவை சேதத்தை ஏற்படுத்தாமல் தடுக்கின்றன. மிக முக்கியமாக ஆன்டிஆக்சிடென்ட்கள் ஒரு சங்கிலி எதிர்வினையை உடைக்க உதவுகிறது. இல்லையெனில் அது செல்லில் உள்ள மற்ற மூலக்கூறுகளையும் உடலில் உள்ள மற்ற செல்களையும் பாதிக்கும்.
ஆன்டிஆக்சிடென்ட்கள் செல் சேதத்தை குறைக்கும் போது குறைந்த வலி மற்றும் உடல்நல பிரச்சனைகள் குறைகிறது. ஆன்டிஆக்சிடென்ட்கள் பல உடல்நல பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கின்றன. நீரிழிவு நோயின் பக்க விளைவுகளை குறைக்கிறது. சோர்வு மற்றும் சோம்பலை குறைக்கிறது. வலியிலிருந்து நிவாரணம் பெற உதவுகிறது. சிறுநீர் தொற்றை குறைக்கிறது. சிறுநீரக கற்கள் மற்றும் பித்தப்பை கற்களை கரைத்து சுத்தப்படுத்தும்.
புண்கள், அறுவை சிகிச்சை காயங்கள், பூச்சிக்கடி, தீக்காயங்கள் குணமாகும். மன அழுத்தத்திலிருந்து விரைவான நிவாரணம், நரம்பு வலியிலிருந்து நிவாரணம், தசை வலியிலிருந்து விரைவான நிவாரணம், புற்றுநோய் தொடர்பான பக்க விளைவுகளை குறைக்கிறது. முகக்கோடுகள் மற்றும் சுருக்கங்களை குறைக்கிறது. கண்களுக்கு கீழே உள்ள கருமையை குறைக்கிறது. முகத்தில் உள்ள டார்க் மார்க்ஸ் குறையும். முடி உதிர்வை குறைக்கும். ஆன்டிஆக்சிடென்ட்களின் அற்புதமான ஆரோக்கிய நன்மைகள் என்ன?
நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு உதவுகிறது. இதய செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. உங்கள் நல்ல ஆரோக்கியத்தை மீண்டும் பெறுங்கள்.
வலுவான எலும்புகளை மீண்டும் பெற உதவுகிறது. நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. உணவு செரிமானத்தை மேம்படுத்தவும் கழிவுகளை எளிதில் அகற்றவும் உதவுகிறது. தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துகிறது. நீங்கள் காலையில் அதிக புத்துணர்ச்சியை உணர முடியும். உங்கள் தோல் அமைப்பு மேம்படுத்தப்பட்டதை காணலாம். நீங்கள் ஒரு பளபளப்பான மற்றும் ஒளிரும் முகத்தை அனுபவிக்க முடியும். முடி வளர்ச்சி மேம்படும். வயதானவர்களுக்கு தசை வலிமையை மீட்டெடுக்க உதவுகிறது. நீங்கள் அதிக மகிழ்ச்சியை உணர முடியும்.
எல்லோரும் என்னிடம் கேட்கும் இரண்டாவது முக்கியமான கேள்வி என்னவென்றால், எனது பிஸியான நாட்களில் எனது தினசரி ஆன்டிஆக்சிடென்ட்களை எவ்வாறு பெறுவது? பழங்கள் மற்றும் மூலிகைகளில் இருந்து ஆன்டிஆக்சிடென்ட்களை கவனமாக பிரித்தெடுக்கும் புதிய ஆராய்ச்சி அதிநவீன விஞ்ஞானத்தை அறிய நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். இதுவரை யாரும் பார்த்திராத ஒரு புரட்சிகரமான ஆன்டிஆக்சிடென்ட் சப்ளிமெண்டை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அதன் பெயர் CLX.
நீங்கள் மேலும் மேலும் CLX பற்றி ஆராயும் போது மோசமான உடல் நிலைகள் குறைந்து ஆரோக்கியத்தை மீண்டும் மீட்டெடுக்க முடியும் என்று உணர்வீர்கள். நீங்கள் CLX பயன்படுத்தும் போது உங்களுடைய கவனம், போக்கஸ், கான்சென்ட்ரேஷன் மற்றும் உங்களுடைய அலர்ட்னஸில் ஆச்சரியத்துக்குரிய முன்னேற்றத்தை உறுதியாக உங்களால் காண முடியும். முன்பு சொன்னது போல ஆன்டி ஆக்சிடென்டின் அனைத்து பலன்களையும் நீங்கள் பெறுவீர்கள். மேலும் உங்கள் நாளை தொடங்க மின்மயமாக்கப்பட்ட ஆற்றலின் உணர்வை நீங்கள் கவனிக்கத் தொடங்குவீர்கள்.
தாமஸ் ஆல்வா எடிசன் ஒருமுறை கூறினார், எதிர்கால மருத்துவர் இனி மனித உடலை மருந்துகளால் சிகிச்சை செய்வதை விட நோய்களை தடுப்பதற்கும் குணப்படுத்துவதற்கும் நியூட்ரிஷனை பயன்படுத்துவார்கள் என்று. எடிசன் சொன்னது உண்மையாக மாறியது. இயற்கையான மூலப்பொருள்களில் இருந்து ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்த CLX தயாரிக்கப்படுகிறது.
CLX பற்றிய அற்புதமான உண்மைகளை நீங்களே பாருங்கள். CLX இல் உள்ள முக்கியமான மூலப்பொருட்களை பார்ப்போம்.
Sea buckthorn, melon fruit, green apple, grape.
Astaxanthin, clove, lycopene, bilberry, curcuma longa, elderberry and moringa.
இந்த மூலப்பொருள்களில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளதால் ஆன்டி ஆக்சிடென்ட்களின் அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைத்து உங்கள் உடலிலும் மனதிலும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண்பீர்கள்.
நீங்கள் CLX ஐ பயன்படுத்தும் போது CLX மிக விரைவாக உங்கள் வாயில் கரையும். பல ஆன்டிஆக்சிடென்ட்களின் சுவையை நீங்கள் உணர்வீர்கள். CLX உள்ள உயர்தர மூலப்பொருள்கள் மற்ற தயாரிப்புகளை விட உங்கள் உடல் CLX ஐ வேகமாக உறிஞ்சிக் கொள்ளும்.
1500 ரூபாய். 15 நாட்கள் நீங்களே பரிசோதித்துப் பாருங்கள். உயர்ந்த நிலையை அடையுங்கள். பிரகாசமான ஆற்றல், கூர்மையான கவனம், தூய்மையான அமைதி மற்றும் சுகமான உணர்வை பெறுங்கள். இது ஒரு இரவு உணவின் விலையை விட குறைவானது.
ஒரு சிறிய முதலீடுதான், ஆனால் சிரமமில்லாத ஆரோக்கியத்தின் பெரிய எதிர்காலத்தை உங்களுக்கு வழங்கும். மற்ற விஷயங்களைப் பற்றி கவலைப்பட தேவையில்லை. தயவு செய்து காத்திருக்க வேண்டாம். இந்த அற்புதமான உணர்வை தவறவிட்டு விடாதீர்கள். இந்த ஆரோக்கியமான மற்றும் சமநிலையான வாழ்க்கை முறை உங்களுக்கு தகுதியானது. இப்போதே ஆர்டர் செய்து உங்கள் ஆரோக்கிய பயணத்தை தொடருங்கள்.